ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் மொறு மொறுன்னு அரிசி வத்தல், அரிசி மாவெல்லாம் வேண்டாங்க, ஒரே ஒரு கப் அரிசி இருந்தால் போதும். வாரத்தில் ஒரு தடவை ரொம்ப ஈஸியாகவே நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். இல்லை மொத்தமாக பல்காக வந்துட்டு ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை அப்படி கூட நீங்கள் வந்து செஞ்சு ஸ்டோர் பண்ணலாம். இல்லை வருஷத்துக்கு ஒரு தடவைனா கூட நீங்கள் வந்து செஞ்சு ஸ்டோர் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஈஸியான ஒரு மெத்தட், டக்கு டக்குன்னு செஞ்சிடலாங்க. உங்கள் கையும் வந்துட்டு அழுக்காகாது, கிச்சனும் அழுக்காகாது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இதை பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா வெயிலும் வேணாம், நிழலில் வச்சிங்கனாலே போதும். கிட்டத்தட்ட 24 மணி நேரத்துக்கு உள்ளேயே பார்த்தீங்கன்னா இது ரெடி ஆயிரும். ஸோ இந்த அளவுக்கு ஈஸியான அரிசி வத்தலை எப்படி செய்யறது அப்படின்னு சொல்லி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு தடவை செஞ்சிங்கன்னா டக்கு டக்குன்னு அடுத்த முறை நீங்களும் வந்துட்டு ஈஸியாக செஞ்சு முடிச்சிருவீங்க. ஸோ வாங்க எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இந்த வத்தலுக்கு நான் பார்த்தீங்கன்னா பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். ஏன் அப்படின்னா எங்கள் வீட்டுக்கிட்ட டெல்லிக்காரங்க ஒருத்தவங்க இருக்காங்க. அவங்க வந்துட்டு பாஸ்மதி அரிசியில் வத்தல் செய்ய முடியுமா அப்படின்னு கேட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு டெல்லியிலலாம் வந்துட்டு நமக்கு கிடைக்கிற மாதிரி அரிசி கிடைக்காது. சாப்பாட்டுக்கே அவங்க வந்துட்டு இந்த பாஸ்மதி ரைஸ் தான் யூஸ் பண்ணுவாங்களாமா. ஸோ நான் அதை யூஸ் பண்ணி தான் இந்த வத்தல் செய்ய போகிறேன். ஸோ ஒரு டம்ளர் பாஸ்மதி அரிசி எடுத்திருக்கேன். இதை நல்லா தண்ணியில் கழுவிட்டு கிட்டத்தட்ட ஒரு 2லேருந்து 3 மணி நேரம் நான் ஊற வச்சுக்கிட்டேன். இதுவே வந்து நீங்கள் மூட்டை அரிசி எடுக்கிறதா இருந்துச்சுன்னா ஒரு 4லேருந்து 5 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஏன்னா அது நல்லா கொஞ்சம் ஊறணும். இது வந்து சீக்கிரமாக ஊறிடும். நல்லா ஊறினதுக்கப்புறம் இதை மறுபடியும் தண்ணியில் அலாசிட்டு குக்கரில் எடுத்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருந்தேன் இல்லையா, அதுக்கு வந்துட்டு மொத்தமாக 5 டம்ளர் தண்ணி எடுக்கிறேன். இதுவே வந்து மூட்டை அரிசியாக இருந்துச்சுன்னா ஒரு 6 டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இதில் வந்து கொஞ்சமாக உப்பு, மேபி உங்களுக்கு இதில் ஏதாவது ஃப்ளேவர்ஸ் ஆட் பண்ணணுன்னா தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். மல்லி மிளகாவை அரைச்சி சேர்க்கறதுனா சேர்த்திக்கலாம். இல்லை தக்காளி வடகம் செய்கிற மாதிரி இருந்துச்சுன்னா தக்காளி ஒரு 2 தக்காளி இது கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒயிட்டாக வேணுன்றனால இதில் ஒன்றுமே சேர்க்கல, ஜஸ்ட் ஓமம் மட்டும் தான் ஆட் பண்ணுறேன். ஓமம் ஆட் பண்ணி நம்ம வத்தல் செய்யும்போது அதோட டேஸ்ட் வந்துட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும், சிம்பிளாக இருக்கும். அதே சமயத்தில் டேஸ்ட் பார்த்தீங்கன்னா நல்லா தூக்கலாக இருக்கும். ஸோ இப்போ நான் பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளர் அரிசிக்கு குக்கரில் வந்துட்டு 5 டம்ளர் நான் தண்ணி ஆட் பண்ணுறேன். இது வந்து அந்த ஒயிட் அரிசி அப்படிங்கிறனால 5 டம்ளர். இதுவே வந்துட்டு நம்மளோட அந்த புழுங்கல் அரிசி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சுன்னா தண்ணி கொஞ்சம் அதிகமாக வைக்கணும். அப்போ தான் வந்து நல்லா தண்ணியை இழுத்து இது வந்து நல்லா வேகும். இப்போ நம்ம தண்ணி சேர்த்திட்டு இதை வந்து லோ ஃப்ளேமில் ஒரு நான் வந்து 10 விசில் அப்படியே லோ ஃப்ளேமில் நம்ம விட்டுறணும். மேபி உங்களுக்கு வந்து உங்களுடைய குக்கரில் அந்த தண்ணி பொங்கி வெளியில் வருங்கிற அந்த ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா இதுக்குள்ளார ஏதாவது ஒரு ஸ்பூன், சில்வர் ஸ்பூனோ ஏதோ ஒன்று போட்டு விட்டுருங்க. அப்போ உங்களுக்கு தண்ணி பொங்கி வெளியில் வராது. எனக்கு இந்த குக்கரில் அவ்வளோ பொங்கி வெளியில் வராது, அதனால நான் எதுவுமே ஆட் பண்ணல. உங்களுடைய குக்கரில் வந்துட்டு அந்த ஒரு மிஸ்டேக் இருக்குது அப்படின்னா ஒரு ஸ்பூனை இதுக்குள்ளார போட்டு விட்டுருங்க. ஏன்னா நம்ம அரிசி கம்மியாகவும் தண்ணி அதிகமாகவும் வைக்கும்போது கண்டிப்பாக அந்த தண்ணி பார்த்திங்கன்னா பொங்கி வெளியில் வந்து வலியும். அதனால அந்த ஒரு விஷயத்தை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக நான் இதில் ஓமம் ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ குக்கரை மூடிட்டு ஒரு 10 விசில் லோ ஃப்ளேமில் விட்டுட்டு நம்ம இதை எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா 10 விசில் வந்து அந்த ஸ்டீம் எல்லாம் இறங்கினதுக்கப்புறமா இந்த மாதிரி நம்ம பருப்பு கடைவோம் இல்லையா, அந்த மாதிரி இதை வந்துட்டு கடைஞ்சிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பேஸ்ட் வந்து நமக்கு ரெடி ஆயிரும். இதுவே நம்ம கூலாக காய்ச்சி அதை திக்காக்கி அதுக்கப்புறமா அதை எடுத்து நம்ம பண்ணுறதுக்கு பதிலாக இப்படி பண்ணும்போது இது ரொம்ப ஒரு ஈஸியான மெத்தடாக இருக்கும். ஒருவேளை உங்ககிட்ட சாதம் மிச்சமாயிட்டாலும் அதையும் இந்த மாதிரி குக்கரில் போட்டுட்டு கூட ஒரு 2-3 கிளாஸ் தண்ணி சேர்த்தி இந்த மாதிரி கொழைய வேக விட்டு நீங்கள் ஈஸியாக வந்து வத்தல் செஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா இந்த மாதிரி ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். அப்போது நல்லா மையாக ஆகிடும். இந்த மாதிரி கடைஞ்சதுக்கப்புறமா இதை கொஞ்சமாக ஆற விட்டுறணும். இப்போது இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் கவர் எடுத்துக்கலாம். இது வந்து முறுக்கு வாங்கின பிளாஸ்டிக் கவர். அது இந்த மாதிரி கொஞ்சம் ஷைனிங்காக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி கவர் எடுத்துகிட்டு அதோட சைடு எல்லாமே வந்து கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணி விட்டுட்டு இதில் கொஞ்சமாக எண்ணெயை தடவிக்கலாம். ஒரு தடவை தடவுனா போதும். ஸோ ஃபுல்லாக இந்த ரெண்டு சைடுலுமே வந்துட்டு எண்ணெயை தடவிட்டு இதில் நான் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஸ்பூனாக எடுத்து, இது வந்து கொஞ்சம் ஆறி இருக்கணும், அப்போ தான் பார்த்தீங்கன்னா நமக்கு கரெக்டாக வரும். கொஞ்சம் ஆற விட்டுட்டு ஒவ்வொரு ஸ்பூனாக எடுத்து நம்ம இதில் வச்சு இந்த கவரை அதுக்கு மேலே போட்டு மூடிட்டு மேலாக ஏதாவது ஒரு தட்டு வச்சு ப்ரெஸ் பண்ணோன்னா போதும், நமக்கு சூப்பராக அந்த வத்தலுடைய அந்த ஷேப் வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு தட்டு, குட்டி தட்டு வச்சுட்டு மேலாக அமுத்தி விட்டோம் அப்படின்னா சூப்பராக அந்த ஷேப் வந்துடும். உங்களுக்கு எந்த அளவுக்கு அமுத்த முடியுமோ அந்த அளவுக்கு தாராளமாக அமுத்திக்கலாம். இது கொஞ்சம் கூட உடையாது. பாருங்கள், இந்த மாதிரி அமுத்தி விட்டுக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு பெரிய வத்தல் வேணும்னா பெரிய தட்டு வச்சுட்டு கூட நீங்கள் பெரிய பிளாஸ்டிக் கவரில் இப்படி பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம அந்த மேலே இருக்கிற அந்த பிளாஸ்டிக்கை இப்படி எடுத்தோம் அப்படின்னா அது நல்லா அழகாக வந்து வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். இதை அப்படியே எடுத்து ஏதாவது ஒரு தட்டில் கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் தடவிட்டு அதில் வந்து திருப்பி போட்டோம் அப்படின்னா சூப்பராக அப்படியே கலண்டு வந்துடும். ஒரு டென்ஷனும் இருக்காது. இதை வந்து பார்க்குறதுக்கு எந்த அளவுக்கு ஈஸியாக இருக்கும், செய்யும் போது அதை விட ஈஸியாக இருக்கும். டக்கு டக்குன்னு நீங்கள் செஞ்சு முடிச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு எத்தனை வத்தல் செய்யணுமோ செஞ்சுட்டு இந்த மாதிரி பிளேட்ஸில் வந்துட்டு போட்டு வச்சுக்கலாம். பிளேட்ஸில் போடும்போது துணியிலையாவது பார்த்தீங்கன்னா இழுக்கும். இது கொஞ்சம் அப்படியே அங்கங்கே மாட்டி இழுக்கும். பட் பிளேட்டில் போடும்போது அது அழகாக அதுவே ஆகி பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கணுங்கிறதே இல்லை, அதுவே ஆகி சூப்பராக பிரிஞ்சு வந்துடும். ஸோ இதே மெத்தட் யூஸ் பண்ணி நீங்கள் இந்த சைஸ் மட்டும் இல்லை, வேறு எந்த சைஸில் வேணாலும் வத்தல் ரொம்ப ஈஸியாக பண்ண முடியும். இப்போது இந்த வத்தல் காயறதுக்கு வெயிலே வேண்டாங்க, நிழலில் வச்சிங்கனாலே போதும். இன்றைக்கி ஈவினிங் பண்ணுறீங்கன்னா அடுத்த நாள் காலையில் பார்த்தாலே பார்த்தீங்கன்னா இது நல்லாவே காஞ்சிருக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு ட்ரை ஆயிருக்குன்னு. ஸோ சூப்பராக நம்மளுடைய ஈஸியான அரிசி வத்தல் ரெடி. ஸோ இப்போ இதை நான் வறுத்து உங்களுக்கு காட்டிடுறேன். எண்ணெயை காய விட்டு இதில் நம்ம செஞ்சால் அந்த வத்தலை போட்டு எடுத்தீங்க அப்படின்னா சும்மா புசு புசுன்னு பார்த்தீங்கன்னா அரிசி வத்தல் ரெடி. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த வத்தல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்டாகவும் மொறுமொறுன்னு இருக்கும். ஸோ நீங்கள் வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட இருக்கிற அரிசியில் இந்த மாதிரி மெத்தடில் அரிசி வத்தல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.